Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு முக்கியமான தகவல், ஒரு சந்தோஷமான தகவல்னு சொல்லலாம். அதாவது குவைத்தினுடைய போக்குவரத்து துறை டிராபிக் டிபார்ட்மெண்ட்ல இருந்து மாற்றி அமைக்கப்பட்ட ஒரு புதிய சட்ட திருத்தத்தை தான் பார்க்க போறோம். அதாவது என்ன அப்படின்னா, எல்லாரும் நீங்க தம்ப்நெயில பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நமக்கு டிரைவிங் லைசன்ஸோட ரினியூவல் பாத்தீங்கன்னா, அதாவது நம்ம டிரைவிங் லைசன்ஸோட வேலிடிட்டி பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல மூணு வருஷம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ ஒரு வருஷமா எல்லாருக்குமே வருஷம் வருஷம் ரினியூவல் பண்ற மாதிரி வந்துகிட்டு இருந்துச்சு. இதுல வந்து பாத்தீங்கன்னா லைசன்ஸ் ஒரிஜினல் வந்து எங்கேயுமே எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுலயும் சூனிஷாவில் இருக்கக்கூடியவங்க வந்து யாருமே லைசன்ஸ் எடுக்க முடியாது, மொபைல் ஐடியில அந்த டிஜிட்டல் ஐடியை தான் காமிக்கணும். ஆனா காதிமிசாவில இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து தற்போது வந்திருக்க நான் கேட்ட வரைக்கும் பாத்தீங்கன்னா, அதாவது அந்த அவென்யூஸ் அந்த மாதிரி இருக்கக்கூடிய சில ஒரு சில இடங்கள்ல மட்டும் பழைய டிரைவிங் லைசன்ஸை கொடுத்து புதிய டிரைவிங் licence எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தகவல் எனக்கு வந்தது. எந்த அளவுக்கு அது உறுதி உண்மை அப்படின்றது தெரியல. ஆனா ஆனா சூனிசாவில இருக்கக்கூடியவங்களுக்கு லைசன்ஸ் இன்னும் பிரிண்ட் பண்ணி வரல. இந்த மாதிரி இருக்கும்போது தற்போது வந்திருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, நம்மளுடைய அந்த டிரைவிங் லைசன்ஸுடைய வேலிடிட்டி டேட்டு பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷம் வரைக்கும் அதனுடைய வேலிடிட்டி செல்லுபடியாகும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சு இதுல புதிய ஒரு விதிமுறைகளையும் திருத்திருக்காங்க. அது என்ன அப்படின்றதான் புதுசா பார்க்க போறோம். இதுல பிரைவேட் driving license, அதாவது தனி நபருக்கு தனியார் துறைகளுக்கு எடுத்து ஒவ்வொருத்தரும் எடுக்கக்கூடிய தனி நபருக்கான டிரைவிங் லைசன்ஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஏழு பேசஞ்சர்ஸ், ஏழு பேருக்குள்ள, அதாவது ஏழு பேர் மட்டும் அந்த ஒரு கார்ல ஏறலாம். அந்த கார் வந்து ஏழு பேர் தான் கெப்பாசிட்டி, அதுக்கு மேல கிடையாது. அதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மாதிரியான சிறிய கார்களுக்கு வந்து இந்த டிரைவிங் licence கொடுப்பாங்க. அதே மாதிரி ரெண்டு டன் வரைக்கும், ரெண்டு டன் ரெண்டு டன்னுக்குள்ள இருக்கக்கூடிய வெயிட்டை கொள்ளக்கூடிய அளவுக்குண்டான அந்த கார்கள், டாக்ஸி, இந்த மாதிரியான வாகனங்களுக்கு இந்த பிரைவேட் driving licence கொடுக்குறாங்க. இவங்களுக்கு இந்த செல்லுபடியாகும். இது பாத்தீங்கன்னா குவைத்துகளை குவைத் நாட்டவர்களை பொறுத்த வரைக்கும், அதே மாதிரி கல்ஃப் கண்ட்ரிகள் இருக்கக்கூடிய ஜிசிசி சிட்டிசன்ஸ் இவங்க ரெண்டு பேருக்கும் பாத்தீங்கன்னா பதினஞ்சு வருஷத்துக்கு இதனுடைய வேலிடிட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெளிநாட்டவர்களுக்கு அஞ்சு வருஷத்துக்கு உண்டான வேலிடிட்டியோட இந்த டிரைவிங் licence கொடுக்குறாங்க. பிதுன்னு சொல்லக்கூடிய குடிமகன் அல்லாத அந்த நபர்களுக்கு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு உண்டான அந்த வேலிடிட்டி கார்டு கொடுத்துருப்பாங்களா, அதுக்குண்டான அந்த கால அவகாசம் வரைக்கும் அது செல்லுபடியாகும். அடுத்து ஜெனரல் driving license, அதாவது ஹெவி லைசன்ஸ் சொல்லுவோம்ல, அதுதான், அதாவது பொது ஓட்டுநர் உரிமைன்னு சொல்லலாம். இது வந்து பாத்தீங்கன்னா இருபத்தைந்து நபர்களுக்கு மேல பேசஞ்சர்ஸ் ஏறக்கூடிய ஒரு வாகனமா இருக்கணும். பஸ்ஸு, அதே மாதிரி பயணிகள் ஏற்றக்கூடிய பஸ்ஸு, இந்த மாதிரி கம்பெனிகளுக்காக ஓடக்கூடிய அந்த இருபத்தைந்து நபர்களுக்கு அதிகமா ஏற்றக்கூடிய பஸ்ஸு, ட்ரெய்லரு, பெரிய பெரிய கண்டெய்னர்லாம் ஏற்றிட்டு போகக்கூடிய அந்த வாகனங்கள், எட்டு டன்னுக்கு அதிகமா ஏற்றக்கூடிய அந்த கனரக வாகனங்கள், அந்த கனரக வாகனங்களுக்கு ஆஹ் படிச்சு கொடுக்க டீச்சிங் சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த வாகனங்கள், இந்த மாதிரியான வாகனங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த இதுல அடங்கும். இந்த பொது வாகனத்துல வந்து ரெண்டு இதா பிரிக்கிறாங்க, ஏ கேட்டகரி, பி கேட்டகரின்னு சொல்லிட்டு. இப்ப நான் சொன்னது எல்லாமே ஏ கேட்டகரி. அடுத்தது பி கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பி கேட்டகரியில வந்து ஏழு பேசஞ்சர்ல இருந்து இருபத்தஞ்சு பேசஞ்சருக்கு உள்ள, அதாவது ஆரம்பத்துல நம்ம பிரைவேட் பேசஞ்சர் பிரைவேட்டை பொறுத்த வரைக்கும் ஏழு பேசஞ்சருக்குள்ள சொல்லியிருந்தோம்ல, இந்த பில வந்து பாத்தீங்கன்னா ஏழு பேசஞ்சர்ல இருந்து இருபத்தஞ்சு பேசஞ்சர்ஸ் வரைக்கும். ஏன்னா அந்த ஏ கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சுக்கு மேல, இது வந்து ஏழு பேசஞ்சர்ல இருந்து இருபத்தஞ்சு பேசஞ்சருக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த வாகனங்களுக்கு வந்து இந்த கேட்டகரி கொடுக்குறாங்க, பி கேட்டகரின்னு சொல்லிட்டு. அதாவது ஜென்ரல் டிரைவிங் லைசன்ஸ்லேயே ஹெவி லைசன்ஸ்லேயே பி கேட்டகரி கொடுக்குறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா எட்டு டன்னுக்குள்ள இருக்கக்கூடிய, ரெண்டு டன்ல இருந்து எட்டு டன்னுக்குள்ள இருக்கக்கூடிய வெயிட்டை தாங்கக்கூடிய அந்த வாகனங்களும் இதுல வரும். அதே மாதிரி பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் இந்த மாதிரியான வாகனங்கள் எல்லாமே இதுல வரும். இது வந்து குவைத் நாட்டவர்களை பொறுத்த வரைக்கும் ஜிசிசி கல்ஃப்ல இருக்கக்கூடிய அந்த நாட்டவர்களுக்கும் பதினைந்து வருஷம் வேலிடிட்டியும், வெளிநாட்டவர்களுக்கு ஐந்து வருஷம் வேலிடிட்டியும் இந்த டிரைவிங் லைசன்ஸை இஷ்யூ பண்றாங்க. இதுல பி கேட்டகரி டிரைவிங் licence வச்சிருக்கக்கூடிய நபர்கள் ஏ கேட்டகரியில இருக்கக்கூடிய வாகனங்களை ஓட்டக்கூடாது, அதுக்கு பர்மிஷன் கிடையாது. அதே மாதிரி இதுல வந்து முன்னாடியே இந்த டிரைவிங் licence இந்த சட்டம் வந்ததுக்கு அப்புறம் இதுக்கு முன்னாடி இஷ்யூ பண்ணிருப்பாங்கல்ல, அந்த driving licence வேலிடிட்டி எவ்வளவு காலம் வந்து முடிய போகுதோ அது முடிஞ்சு அடுத்த ரினியூல் பண்ணுங்க பாத்தீங்களா, அப்போதான் இந்த அஞ்சு வருஷத்துக்கு உண்டான அடுத்த வேலிடிட்டி கொடுப்பாங்க. ஆல்ரெடி இருக்கக்கூடியது வந்து அது முடிகிற காலம் வரைக்கும் செல்லுபடியாகும். அடுத்து மோட்டார் சைக்கிள் driving licence, அதாவது டூ வீலருக்கு பைக்குகெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த லைசன்ஸ் இஷ்யூ பண்றாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா கேட்டகரி ஏ பின்னு பிரிக்கிறாங்க. ஏல வந்து பாத்தீங்கன்னா எல்லா மோட்டார் சைக்கிளும் எல்லா பைக்கும் வரும், அந்த பைக்கு ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய அந்த பைக்குகள் வாகனங்களும் இதுல சேரும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல பி கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மூன்று சக்கரங்கள் கொண்ட வாகனங்கள், மூன்றுக்கும் மூன்றுக்கு அதிகமான சக்கரங்கள் கொண்ட வாகனங்கள். இந்த வாகனங்கள் எப்படிப்பட்ட வாகனங்கள் அப்படின்னா, இது வந்து ஸ்பெஷலா சில வாகனங்கள் வந்து தனிப்பட்டு ஓட்டுறதுக்காக வடிவமைச்சிருப்பாங்களா, அந்த வாகனங்களுக்கு இந்த டிரைவிங் licence கொடுக்குறாங்க. இதுலயுமே பாத்தீங்கன்னா இந்த பி கேட்டகரியில இருக்கக்கூடிய driving license வச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க அந்த ஏ கேட்டகரி மோட்டார் சைக்கிளை வந்து ஓட்டுறதுக்கு அனுமதி கிடையாது. அடுத்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டுல இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியல் ஃபீல்டு, அக்ரிகல்ச்சர், இந்த மாதிரி ஃபீல்டுல இருக்கக்கூடிய டிராக்டர், இந்த மாதிரியான ஹெவி வாகனங்கள் ஓட்டுறதுக்கு உண்டான அந்த லைசன்ஸ். இதுவும் பாத்தீங்கன்னா சேம் அந்த குவைத் நாட்டவர்களுக்கும் ஜிசிசி நாட்டவர்களுக்கும் பாத்தீங்கன்னா பதினஞ்சு வருஷம், வெளிநாட்டவர்களுக்கு அஞ்சு வருஷம் வேலிடிட்டியோட கொடுக்குறாங்க. அடுத்து ஸ்பெஷல் ஆக்டிவிட்டி driving licence அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இந்த வாகனங்கள் வந்து பிரத்யேகமா நாலு சக்கர வாகனங்களாகவும் இந்த ஏதாவது ஒரு ஒரு இடங்கள்ல வந்து பெரிய மால்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த இதுக்குள்ள மட்டுமே வந்து ஒரு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறதுக்கு நான்கு சக்கர வாகனங்கள், இந்த மாதிரி மாடல் மாடலா சில வாகனங்கள் சில இதுகள்லாம் இருக்கு பாத்தீங்களா. இந்த மாதிரியான வாகனங்களுக்கு உண்டான driving license. இந்த லைசன்ஸுக்குமே பாத்தீங்கன்னா குவைத் நாட்டவர்களுக்கு பதினஞ்சு வருஷம் வேலிடிட்டி, வெளிநாட்டவர்களுக்கு ஐந்து வருஷம் வேலிடிட்டி. இந்த வாகனங்களை பொறுத்த வரைக்கும் பொது இடங்கள்ல ஓட்டுறதுக்கு அனுமதி கிடையாது. இந்த வாகனங்கள் எங்க ஓட்டுறதுக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கோ அதுக்கு அல்லாத வேற இடங்களுக்கு இந்த வாகனங்களை கொண்டு போகக்கூடாது. இந்த சட்டங்களை தான் புதுசா இப்போதைக்கு திருத்தி அமைக்கப்பட்டிருக்கு. தற்போது பாத்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி மறந்துடாதீங்க. ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா டிராபிக் லாவ்ல வந்து புதுசா திருத்தி அமைக்கப்பட்ட அபராதங்கள் அதிகமா வரக்கூடிய, அது நடைமுறைப்படுத்தக்கூடிய அந்த ஏப்ரல் இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் தான் அதை செய்ய போறாங்க. ஏஐ கேமரா வேலை செய்ய போகுது. ஆல்ரெடி செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அது இன்னும் அதிகமான ஃபைன்களோட இருக்கும். அதனால மறந்துடாதீங்க. அப்போ அதோட பாத்தீங்கன்னா இப்போ இந்த ஒரு சந்தோஷமான தகவல் அஞ்சு வருஷம் வேலிடிட்டியோட கொடுத்துருக்காங்க. ஆனா இதுக்கு கார்டு இஷ்யூ பண்ணுவாங்களா அப்படின்றது தான் சந்தேகம். இது வரைக்கும் கார்டு இஷ்யூ பண்ற விஷயம் சம்பந்தமா இது வரைக்கும் தகவல்கள் வரல. ஆனா இந்த அஞ்சு வருஷ வேலிடிட்டி அப்படின்ற தகவலை தான் இப்போ வெளியிட்டிருக்காங்க. சோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள், சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம காமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.